விருதுநகர் நகராட்சி பகுதிகளில் முறையான முன்னறிவிப்பு இல்லாமல் மாலை வேளையில் தார்ச்சாலை அமைக்கும் பணி நடைபெற்றதால் கடுமையான போக்குவரத்து பாதிப்பு, பொதுமக்கள் அவதி. விருதுநகரில் நகராட்சி பகுதிக்கு உட்பட்ட நகரின் முக்கிய பிரதான சாலையான பழைய பேருந்து நிலையம் புல்லலக்கோட்டை சாலையில் நெடுஞ்சாலைத்துறையினர் தார்ச்சாலை அமைக்கும் பணி நடத்தினர். பொதுவாக புதிய தார்ச்சாலைகள் அமைக்கும் பணி இரவு நேரங்களில் நடைபெறும் நிலையில் மாலை வேளையில் தார்ச்சாலைகள் அமைக்கும் பணி நடைபெற்றதால் எந்தவிதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் அறிவிப்பு பதாகைகள் எதுவும் வைக்காமல் தார்ச்சாலை அமைக்கும் பணிகள் மாலை வேளைகளில் நடைபெற்றதால் நகரின் முக்கிய பகுதியில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இந்நிலையில் மீனாம்பிகை பங்களா பகுதியில் சிவகாசியிலிருந்து மதுரை செல்லும் அரசு பேருந்து செல்வதற்கு வழியில்லாத காரணத்தால் சாலையின் குறுக்கே அரசு பேருந்து ஓட்டுநர் பேருந்தை நிறுத்தியதால் சாலை பணியாளர்களுக்கும் பேருந்து ஓட்டுநர் மற்றும் பயணிகளுக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டதால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் மாலை வேளையில் எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல் முறையான வழிகாட்டுதலும் இல்லாமல் சாலையை அமைத்ததால் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகினர்.